Hello friends, இந்த வீடியோவில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் நான் வந்து சிட் ஜாயின் பண்ணி அதில் வாங்கின ஜுவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ கோல்டு வெயிட்டு சேர்ந்துருந்தது, எவ்வளோ தங்கம் சேர்ந்துருந்தது, அதுக்கு என்னெல்லாம் நாங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தது, கடைசியில் கையிலேருந்து நாங்கள் எவ்வளோ நாங்கள் பே பண்ணுற மாதிரி வந்ததுங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் அதில் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்கீம் வந்துட்டு நாங்கள் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜாயின் பண்ணி ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மெச்சூரிட்டி டேட் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஜூலைலே போயிட்டு எடுத்துட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டு வந்துட்டு ஜுவல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ மொத்தமாக டூ வாங்கியிருந்தோம். ரெண்டுமே வந்து ஹெவி வெயிட் ஜுவல்ஸு. ஸோ ரெண்டு நாங்கள் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஸோ போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் chit scheme eleven months gold chit scheme தான் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களோட புக்கு இப்படி தான் இருக்கும், கஸ்டமர் ரெசிப்ட் புக்கு. இதிலே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போயிட்டு ஓப்பன் ஷாப்பில் போயிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது அப்போவே கையில் கொடுப்பாங்க. ஒருவேளை ஆன்லைனில் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களை நீங்கள் எப்போ க நேரில் போகிறீங்களோ அன்ன அன் அப்போது இந்த மாதிரி ஒரு புக் வந்துட்டு உங்களுக்கு அவங்க என்ட்ரி போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதிலே வந்துட்டு உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். எப்படி மந்த்லி மந்த்லி கேல்குலேஷன் நடக்கும், அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆப்பில் எப்படி பே பண்ணுறது, அது போல் மற்ற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதுக்கு அடுத்த பேஜில் நம்மளோட நேமு, ஃபோன் நம்பர், அட்ரஸ், அந்த மாதிரி என்றைக்கு நமக்கு ஸ்டார்ட் பண்ணோம், என்றைக்கு நமக்கு மெச்சூரிட்டி டேட்டு, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். கிஃப்ட்டு வாங்கிட்டோமா வாங்கலையாங்கிறது கூட அதில் வந்துட்டு நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்றைக்கு நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லைனா ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு, அன்னைய கோல்டு ரேட் என்ன, எவ்வளோ வெயிட் உங்களுக்கு அக்யூமுலேட் ஆகிருக்கு, டோட்டல் அக்யூமுலேட்டட் வெயிட் என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம என்ட்ரி வர வர ஒவ்வொரு மந்த்துக்கும் இப்படி ஆட் ஆகிக்கிட்டே வரும் அக்யூமுலேட்டட் வெயிட் வந்து. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது லெவன் மந்த்ஸ்க்குள்ளே டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டு அக்யூமுலேட்டட் வெயிட் எல்லாமே போட்டு நீங்கள் கிஃப்ட் வாங்கிட்டீங்களா வாங்கலையா அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த புக்கு வந்து அவங்களே ஆக்சுவலி வச்சுப்பாங்க. நம்ம ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த புக்கு வந்து நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வந்து இந்த புக்கை வந்து வச்சுப்பாங்க. ஸோ இதுதான் அந்த சிட் ஸ்கீமோட book. So terms and conditions எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த புக்குலேயே வந்து டோட்டலாக எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் போட்டிருந்தேன். மொத்தமாக twenty five thousand monthly pay பண்ணுற மாதிரி போட்டிருந்தோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான், கொஞ்சம் கைக்கு இதாகிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த ஜுவல் ரொம்ப நாள் ஆசைப்பட்டனால டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு சேவிங்ஸ் தானே கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி சேவிங்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். So twenty five thousand eleven months pay பண்ணியிருந்தோம். ஸ்ப்ளிட் பண்ணது வந்து ten thousand five hundred, ten thousand five hundred, four thousand அப்படிங்கிற மாதிரி த்ரீ ஸ்கீம்ஸ் போட்டிருந்தோம். நம்ம அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கூட ஸ்கீம்ஸ் போட்டுக்கலாம். கடைசியில் எடுக்கும்போது அவங்க அதை வந்து டோட்டலாக எடுத்துப்பாங்க. அதாவது மெச்சூரிட்டி டேட் வந்து உங்களுக்கு ஒரே நேரத்தில், நாங்கள் மூணுமே வந்து ஒரே நேரத்தில் ஓப்பன் பண்ணனால எங்களுக்கு முடி அது மெச்சூரிட்டி டேட்டுமே வந்து ஒரே நேரத்தில் வந்துச்சுது. அதனால் நாங்கள் அந்த நேரம் வந்து மூணு ஸ்கீமில் இருக்க கோல்டையும் சேர்த்து ஒரே நேரத்தில் எங்களால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் இது பண்ணியிருந்தோம். செப்டம்பர் டுவெண்ட்டி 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 த்ரீயில் வந்துட்டு ஜாயின் பண்ணி ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முடிஞ்சுது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாற்பத்தாறு புள்ளி நூற்றி எண்பத்தஞ்சு மில்லி தங்கம் சேர்ந்துருந்துச்சு. இருபத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்தது, பதினோரு மாதம் கட்டிட்டு வந்ததில். ஸோ நான் ஒரு சோக்கர் தான் வாங்கியிருந்தேன். ஒரு சோக்கர், அப்புறம் ரிமைனிங் கோல்டு இருந்தது. அப்புறம் நாங்களும் கொ கையில் பழைய தங்கம் கொண்டு போயிருந்தோம். ஸோ என்னோடய பழைய நகை கொஞ்சம் கொடுத்து ஒரு கடா பேங்கிள் ரெண்டு எடுத்திருந்தோம். ஸோ இதில் சேர்ந்த தங்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு புள்ளி நூற்றி எண்பத்தஞ்சு மில்லி சேர்ந்துருந்தது. சோக்கரோட வெயிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கிராம் தொள்ளாயிரத்தி இருபது மில்லி இருந்தது. ஸோ இதை வந்து அப்படியே இந்த ஸ்கீ ஸ்கீமில் சேர்ந்த கோல்டில் மைனஸ் பண்ணிக்கிட்டோம். நாற்பத்தாறு கிராம் சேர்ந்துருக்குல்ல, அதில் இந்த முப்பத்தோரு கிராமை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டோம். ரிமைனிங் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி இரநூத்தி அறுபத்தஞ்சு மில்லி இருந்துச்சு. அப்புறம் கடா பேங்கிள் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து சேம் வெயிட் தான், முப்பத்தோரு கிராம் தொள்ளாயிரத்தி இருபது மில்லி இருந்தது. ஸோ இந்த பதினாலு கிராமை வந்துட்டு ரிமைனிங் பதினாலு கிராமை இதுலேருந்து மைனஸ் பண்ணிக்கிட்டோம். அப்போ நாங்கள் இப்போ என்ன பே பண்ணோம்னா இந்த ரிமைனிங் வந்துட்டு எங்களுக்கு பதினேழு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி இருந்துச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து சே சேதாரம் கொடுக்கணும், ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஜிஎஸ்டி வந்து டோட்டலாகவே கொடுக்கணும் தான். இதுக்கு வந்து நம்ம தங்கத்துக்கான விலையும் கொடுக்கணும், சேதாரமும் கொடுக்கணும் இந்த பதினேழு கிராமுக்கு. ஏன்னா நம்ம தங்கத்துக்கு ஆல்ரெடி நாற்பத்தாறு கிராம் நூற்றி எண்பத்தஞ்சு மில்லி தங்கம் வந்து நமக்கு சேர்ந்துருக்குது. ரூல்ஸ் படி, அதாவது இந்த ஸ்கீமோட ரூல்ஸ் படி பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து சேதாரம் கிடையாது. அதனால சோக்கருக்கு வந்துட்டு தங்கத்துக்கான ரேட்டு கொடுக்க வேண்டாம். சேதாரம் வந்து சோக்கருக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருந்தாங்க. ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் நம்ம வந்துட்டு சேதாரமும் கொடுக்க வேண்டாம். ஸோ ஆனால் ஜிஎஸ்டி மட்டும் ஒரு மூணு பர்சன்டேஜ் நம்ம வந்து கொடுக்கணும் இந்த சோக்கருக்கு, ஓகேவா? ஸோ ரிமைனிங் பதினாலு கிராம் இருந்தது இல்லையா, நாங்கள் இப்போ அடுத்து ஒரு கடா பேங்கிள் வாங்கியிருக்கோம், முப்பத்தோரு கிராம் வந்திருக்கு. அதில் பதினாலு நமக்கு இங்கே ரிமைனிங் இருந்த மீதி இருந்தனால அதை மைனஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து பதினேழு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ரெகுலர் கால்குலேஷன் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ பதினேழு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி இருந்தது. அதுக்கு வந்து அன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஸோ அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா நம்ம கொடுக்கணும். அப்புறம் இது வந்து நாங்கள் ஆடி மாதம் போய் எடுத்தனால இந்த பேங்கிளுக்கு, கடா பேங்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வந்துட்டு சேதாரம். ஆடி மாதம் போய் எடுத்தனால அவங்கக்கிட்ட ஒரு ஆடி ஆஃபர் இருந்துச்சு. அதில் வந்துட்டு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் சேதாரத்தில் வந்து தள்ளுபடி தரோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் சேதாரம் பார்த்திங்கன்னா இந்த பதினேழு கிராமுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஏழு பர்சன்டேஜ் ஆக்சுவல் சேதாரம். ஆனால் அந்த ஆஃபர்லாம் போக அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்துச்சு. ஸோ ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தோரு ரூபா சேதாரம் வந்துச்சு. ஸோ இது ரெண்டும், இது வந்து தங்கத்தோட எடை, தங்கத்துக்கான விலை, இது வந்து சேதாரம், ரெண்டும் ஆட் பண்ணி ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது ரூபா நம்ம கையிலேருந்து கொடுக்கணும். அதில் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அதுக்கப்புறம் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா நாங்கள் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம ஸ்கீமில் இருந்து ஸ்கீமில் இருக்கிறத விட அதிகமாக தங்கம் நாங்கள் இதில் வாங்கியிருக்கோம். அதனால் அப்புறம் இந்த சோக்கருக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் சேதா சாரி ஜிஎஸ்டி சொல்லியிருந்தேன்ல, அது ஒரு எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அது எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா நமக்கு மொத்தமாக வந்துச்சுது. பழைய தங்கம் நான் கொண்டு போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ என்னோடய பிரேஸ்லெட் ஒன்று இருந்தது, அப்புறம் என்னோடய கம்மல் ஒன்று, ரெண்டுமே வந்துட்டு இதாயிடுச்சு, அத்து போயிடுச்சு. அதனால் அதை வந்துட்டு க வெயிட் பண்ணி வெயிட் பார்த்து எல்லாம் பார்க்கும்போது கரெக்டாக பதினேழு கிராம் நானூற்றி எழுபத்தி நாலு மில்லி இருந்தது. ஸோ வந்து நைன் ஒன் சிக்ஸ் கோல்டுங்கிறனால அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த பதினேழு கிராம் நானூற்றி எழுபத்தி நாலு மில்லி இன்டூ ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா போட்டால் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு எங்களோட பழைய நகை வந்து இருந்தது. ஸோ இதில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய் நம்ம கையிலேருந்து பே பண்ண வேண்டியிருந்தது இல்லை. அதில் வந்து இதை மைனஸ் பண்ணிக்கிட்டோம். மைனஸ் பண்ணதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு ரூபா வந்து நாங்கள் கையிலேருந்து கடைசியில் பே பண்ணோம். மொத்தமாக நம்ம பதினோரு மாதம் வந்து ரெண்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட்டுனதில் நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிட்டத்தட்ட எட்டு சவரனுக்கு நகை எடுத்திருக்கோம். மொத்தமாக ரேட்டு அமௌண்ட் எவ்வளோ சேர்ந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேர்ந்துருந்துச்சு. அதை அன்னைய விலைக்கு நம்ம வந்து தங்கம் வாங்கியிருந்தா எங்கேயோ போயிருக்கும் நமக்கு ரேட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப டீட்டெயில்டு பில் இல்லை, இந்த மாதிரி இப்படி டீட்டெயில்டு கேல்குலேஷன் இல்லை. ஏன்னா இதெல்லாமே வந்து எஸ்டிமேட் ஸ்லிப்பில் தான் இருக்கும். ஃபைனல் பில்லில் வந்துட்டு அந்த மாதிரி டீட்டெயில்டு கேல்குலேஷன்லாம் நமக்கு இருக்காது. ஸோ ஸோ கடா பேங்கிளுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைய தங்க ரேட்டுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் போ போட்டு சேதாரம் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் எனக்கு வந்திருக்கு. நெக்லஸ்க்கு சோக்கருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கிராம் எண்ணூற்றி நாற்பது மில்லிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் எனக்கு வந்திருக்கு. பதினஞ்சு பர்சன்டேஜ் சேதாரம் எல்லாம் போட்டு. அது போக இப்போ இதில் வந்துட்டு நான் வந்து எனக்கு வேல்யூ ஆடடில் வந்துட்டு அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தந்தனால அதை இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை மென்ஷன் பண்ணாமலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் இந்த சோக்கருக்கும் பிரேஸ்லெட்டுக்கும் மட்டுமே நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வருது, அந்த தங்கம் சேதாரத்துக்கு மட்டுமே. அது போக ஜிஎஸ்டி வேறு நம்ம வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரேட்டு வந்துட்டு எங்கேயோ நமக்கு போயிடும். ஸோ டூ ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து ப்ளஸ் பழைய தங்கம் வந்துட்டு பதினேழு கிராம் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ அப் அப்படி நம்ம கணக்குப்படி பார்த்தா இது கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டாக தான் தெரியுது. இந்த ரெண்டு கோல்டும் இந்த சேதாரம் செய்கூலி ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி போகிற அமௌண்ட்டுக்கு இந்த ஸ்கீமில் போகிறது எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க நான் வாங்கின கோல்டு பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த சோக்கர். ஃபோர் பா கரெக்டாக முப்பத்தோரு கிராம் எண்ணூற்றி நாற்பது மில்லி இது இந்த சோக்கர் வந்துட்டு சின்ன சைஸ் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் கடா பேங்கிள் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கடா பேங்கிள் இந்த மாதிரி எடுத்திருந்தோம். ஸோ இதுவுமே வந்துட்டு முப்பத்தோரு கிராம் தொள்ளாயிரத்தி இருபது மில்லி, ஆல்மோஸ்ட்டு நாலு சவரன் வருது. ஸோ கிஃப்ட்ஸு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கீமாக போட்டிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து சஃபாரி ட்ராலி நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம் ரெண்டு. அப்புறம் ஃபோர் தௌசண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டில் ஒன்று சூஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஜ ஜுவல் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் சோக்கர் கொடுத்துருந்தாங்க. கடா பேங்கிள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கில் போட்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு ட்ராவல் பேக், ஏன்னா டூ லேக்ஸ்க்கு மேலே நம்ம பே வாங்கினனால சும்மா இந்த ட்ராவல் பேக் மாதிரி ஒரு கையில் தூக்கிட்டு போகிற பேக் மாதிரி ஒரு பேக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்ன பர்ஸு, அப்புறம் ஒரு ஜூட் பேக் மாதிரி ஒரு சின்ன பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.